Hello viewer, Chinna Marumagal next week new promo. Sethu காட்டுக்குள்ளார போயிருப்பாங்க. சேதுவை காணணும்னு தமிழ்செல்வி ஒரு பக்கம் ரொம்பவே பயந்து போயிடுறாங்க. தமிழ்செல்வி என்னாச்சு அப்படின்னு கேட்கவும் அவர் எங்கே போனாருன்னே தெரியல அப்படின்ட்டு அந்த பாட்டிக்கிட்ட கேட்டுட்டு இருக்காங்க. அதுக்கப்புறமா அங்கே இருக்கிற ஒருத்தர், உன் புருஷன் அம்மா நைட்டு காட்டுக்குள்ளார போனதா பார்த்தோன்றாங்க, இப்போ ஏன நடமாட்டம் இருக்கு அப்படின்ட்டு ஊரே பேசிக்குது. அந்த காட்டுக்குள்ளார போனவங்க உயிரோட வந்ததா சரித்திரமே இல்லைன்ற மாதிரியும் சொல்லிக்கிட்டாங்க அப்படின்ட்டு எல்லாமும் சொல்றாங்க. கேட்ட தமிழ்செல்வி எனக்கு ரொம்பவே பயமா இருக்கு பாட்டின்றாங்க. அப்படி என் புருஷன் மட்டும் நல்லபடியாக வரலைன்னா அவ்வளோதான் அப்படின்ட்டு எல்லாம் சொல்லி ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. காட்டுக்குள்ளார இப்போ போனோம்னா கண்டிப்பாக யாருக்கு என்ன ஆகும்னே தெரியாதுன்ற மாதிரி அங்கே மக்கள் எல்லாருமே பேசிக்கிறாங்க. தமிழ்செல்வி இருந்துட்டு என்ன இது ஒன்று போனால் ஒன்று அப்படின்ற மாதிரி தமிழ்செல்வி ஒரு பக்கம் ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. அப்புறமா அந்த காட்டுக்குள்ளே இருக்கிற அந்த சாமி கிட்ட போயிட்டு, கடவுளே ஏன் இப்படி ஒரு சோதனை எங்களுக்கு கொடுத்துட்டு இருக்கான்றாங்க. அப்படி அவருக்கு ஏதாச்சும் பெரிய பிரச்சனை மட்டும் வந்துச்சு கண்டிப்பாக நான் சும்மா இருக்க மாட்டேன், சாயங்காலத்துக்குள்ள அவர் இங்கே இருக்கணும், அப்படி இல்லை நான் காட்டுக்குள்ளார போக வேண்டியதாக இருக்குன்றாங்க. நீ தான் உதவி செய்யணும், இல்லைன்னு வச்சுக்கோங்க கண்டிப்பாக இங்கே நடக்கிறது வேற யாராக இருக்குன்ற மாதிரி பயங்கரமாக வாக்குவாதம் பண்ணிட்டு இருக்காங்க. அப்படி சரியாகிடும் இப்படி ஆகிடும்ட்டு ஒவ்வொரு நாளும் நான் நினச்சிட்டு இருக்கேன். ஆனால் இப்போ என்னடா இவ்வளோ பெரிய பிரச்சனையா, கண்டிப்பாக அவர் வரணும்னு வாங்க. காட்டுக்குள்ளார சேதுவை யானை ஒரு வழி பண்ணிக்கிட்டு இருக்கு, அவங்கள போட்டு மெரிக்கிறது அது மாதிரின்ட்டு நிறையவே யானை ஒரு வழி பண்ணுறதுனால சேது வழியில் ரொம்பவே கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க. சேது அதுலேருந்து மீட்டு எப்படி வர போகிறாங்கன்றத அடுத்து வரக்கூடிய ப்ரமோவில் வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.